எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த jesus said to call பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நாளையில் மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் 9லேருந்து தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 வசனம். இன்னை நாளையில் ஜபம் பண்ண வேண்டியது எப்படி அப்படின்னு இயேசுவாமி சொல்லி கொடுத்துட்டு வர்றார். அந்த சீஷர்களோட அப்படியே என்ன பண்ணிட்டு இருக்கார், சொல்லி கொடுத்து வர்றார். நீங்கள் எப்படி பண்ணணும், எப்படி இருக்கணும், அஞ்ஞானிகளை போல் இருக்கக்கூடாது, எப்படி மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய என்ன பண்ணுறாரு, சொல்லிக் கொடுக்குறார். நம்ம எப்பவுமே ஒரு பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பாருங்க, அவர்களைப் போல செய்யாதிருங்கள், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுவதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னதென்று தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். எல்லாம் அறிந்திருக்கிறார். ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணணும், வாய் திறந்து கேட்க வேண்டும். எப்படி கேட்க வேண்டாமா? நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எப்படி? இன்று எங்களுக்கு ஆகாரம், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்து கொள்ளும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்து கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன் என்பதே. அப்போ பாருங்க பிரியமானவர்களே, இந்த ஜபத்தை என்ன பண்ணணும், சொல்ல வேண்டுமா? அவருக்கு தான் தெரியுமே, நீங்கள் உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் அப்படின்னு. சரி, அறிந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்றது, தூங்குறோம், நம்ம இஷ்டப்படி சுற்றணும்னா நம்ம எப்படி அது? அப்போ அவரை அலட்சியம் பண்ணுகிறதாக அது என்ன பண்ணுது? அவர் கொடுக்க போகிறாரு, அவர் செய்ய போகிறாரு, அவர் தரேன்னு சொல்லிட்டார், தந்துருவார் அப்படின்னு ஒரு அலட்சியம் என்ன பண்ணிடும், இருந்துவிடும். இன்றைக்கி நிறைய பெற்றோர்கள் நான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, நான் நல்ல புருஷன் இல்லை, என் பொண்ணுக்கு நல்ல கணவரை தேடணும், நான் ரொம்ப கஷ்டப்பட்ட வர மருமக நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களை நான் நிறைய பேரை சந்திக்கிறேன் பிரியமானவர்களே. அப்போ பாருங்கள், நமக்கு அவருக்கு அது கொடுப்பார் என்று நமக்கு தெரியும், அறிந்திருக்கிறார். ஆனாலும் நம்ம என்ன பண்ணணுமா, வாய் திறந்து கேட்க வேண்டுமா? எப்படி கேட்க வேண்டுமா? உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல. அங்கே என்ன சித்தம் நடக்கிறது?
அங்கே சமாதானம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே வியாதி இல்லை, அங்கே மரணம் இல்லை. அப்போ அவர் சித்தம் அங்கே என்ன பண்ணுது? இப்படி தான் இருக்கிறது, பூமியிலும் செய்யப்படுவதாக. ஆண்டவரே, இங்கே எங்களுக்கு சமாதானத்தை தாரோம், சந்தோஷத்தை தாரோம், எங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுங்கப்பா. எங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க, எங்களுக்கு இந்த நரகத்துக்கு போகிற மரணத்துலேருந்து எங்களை என்ன பண்ணுங்க, விலக்கி காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? ராஜ்யமும் உம்முடைய ராஜ்யமும் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அங்கே நான் அங்கே போயிட்டு நரகத்துக்கு போக முடியாது. ஆனால் இங்கே இருந்தால் நரகத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த பரமண்டலத்திலே நடக்கிற சித்தத்தின் போல நம்ம பூமியிலே, நம்ம குடும்பங்களிலே, நம்ம ஊழியத்திலே, நம்ம வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையிலே இருக்க வேண்டுமா. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரோம். கண்டிப்பாக தருவோம். அது ரொம்ப ஈஸியாக கிடச்சிருது. ஏன்னா நம்ம வாங்கி வச்சுக்கிறோம், போயிட்டு வாங்கின்னு வந்துடுறோம். வாங்கின்னு வந்து வச்சு எதையோ ஒரு தண்ணி சோறை கூட நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆக்கி சமைச்சு சாப்பிட்றோம். அப்போ இதை கூட கொடுக்கிறவராலே மற்ற எல்லாத்தையும் கொடுக்க முடியாதா? கொடுக்க முடியும். அப்போது நம்ம எப்படி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது, தெரியும், அலட்சியமாக அலைந்து திரிந்திடக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஜெபத்தை அவர் நமக்கு சொல்லி கொடுக்குறார். பாருங்க, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரோம், எங்கள் கடனாளிகள் நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். இன்றைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஒரு கிறிஸ்தவனாக ஆயிட்டா அது ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம், எவ்வளோ பெரிய கிருபை, எவ்வளோ பெரிய பொக்கிஷம் தெரியுங்களா? அவரோட பிள்ளை ஆகிறதுக்கு அவ்வளோ பெரிய பொக்கிஷம். நான் கிறிஸ்தவனா, நான் கிறிஸ்தவளா இருக்கிறது அது வந்து கிரகிக்க முடியாத ஒரு இது. நான் வந்து உண்மையிலே இதை வந்து பெருமைக்கு சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய படிச்சிருக்காங்க, நிறைய 100 வாட்டி கூட பைபிள் படிச்சிருக்காங்க. ஆனால் அந்த 7வது வாட்டி படிக்கும்போது என் கண்கள் பயங்கரமாக திறக்கப்பட்டது. பிரியமானவர்களே, நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரை வந்து நம்ம ஏற்றுக்கொண்டா நான் போய் தேடினேன், எனக்கு இது ஒன்று செஞ்சார் அதனால் போயிட்டேன். இல்லை, நம்மளோட பேர் உலக தோற்றத்துக்கு முன்னே, உலகம் தோற்றத்துக்கு முன்னே தேவ ஆட்டுக்குட்டியாருனுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே ரட்சிக்கப்படுவாங்களாம், விசுவாசிப்பாங்களாம். பிரியமானவர்களே, எனக்கு அப்படி அதிர்ந்து போனேன், அதிர்ந்து போனேன். அப்போ நம்ம உலக தோற்றத்துக்கு முன்னே நம்ம பேர் எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நான் நினைக்கும் போது ஆச்சரியப்பட்டு போனேன் பிரியமானவர்களே. அதான் வேதம் சொல்லுகிறது, கடைசி காலத்தில் ரகசிய வருகையில் ஒருவன் ஒரே பெட்டில் படுத்துட்டு இருக்கிறவன் ஒருத்தர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தர் கைவிடப்படுவாங்க. அப்போ ஏன் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவன் வந்து என்னவா இருக்கிறான் என்பதை நன்மை தீமை அறிந்தவனாக இருந்தால் கண்டிப்பாக நன்மையை என்ன பண்ணியிருப்பான், பெற்றுக்கொள்ளுவான். அப்போ அவன் அந்த ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாதவனாக காணப்படுகிறானோ அப்படின்னு எனக்கு தோணுகிறது. பிரியமானவர்களே, எங்கள் கடனாளிக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். அப்போ மன்னிக்கிற ஒரு இருதயத்தை தர வேண்டும். மன்னிக்கிற இருதயத்தை தர வேண்டும். அவரை அறிந்த பிள்ளைகளுக்கு, அவரை தெரிந்து கொண்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளையாக அவர் கொடுக்கிறார். நாம் மன்னிக்கிறோம், ஆனால் நம்ம நினைக்கிறோம், மன்னிக்கிறோம், நினைக்கிறோம். நிறைய டைம் நான் ஒரு அம்மாட்ட சொல்லுவேன், மன்னிக்கிறதுனா என்னம்மா அப்படின்னு கேட்டாங்கன்னா, மன்னிக்கிறதுனா மன்னிச்சு விட்டுறணும், அவ்வளோதான். அது நினப்ப வருதே வரட்டும், அதனால் என்ன, நம்ம சாகிற வரைக்கும் நினப்பு வந்துட்டு தான் இருக்கும். இன்றைக்கி எத்தனையோ ஊழியக்காரங்க 5 வயசில் நடந்ததில், 6 வயசில் நடந்ததில், 10 வயசில் நடந்தது சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்? அது நினைவுகள் வருது. நீ என்ன செஞ்ச? இப்போ எனக்கு துரோகம் பண்ணுறாங்கப்பா ஒரு ஃபேமிலி, நான் மன்னிச்சிட்டேன், நான் செய்யக்கூடாது, திருப்பி அவங்கள போல் நான் செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நினைக்கிறேன், அந்த நினைக்கிறதோட மாத்திரம் இல்லை, செய்யவே கூடாது. நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பண்ணுறாங்கன்னா திருப்பி நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பண்ணுறேன் பாரு, அப்போ தான் மன்னிக்கலைன்றது அர்த்தம். அப்போ தான் மன்னிக்கலைன்றது அர்த்தம். பிரியமானவர்களே, நாம் எப்படியா இருக்கிறோம்? நம்ம நினைவுகள் சாகிற வரைக்கும் இருக்க தான் செய்யும். அது இருக்குது, நம்மளை வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க செஞ்ச மாதிரி நானும் செய்வேன்னு சொன்னால் நீ கர்த்தரோட பிள்ளையாக இருக்கிறதுக்கு நமக்கு லாய்க்கே கிடையாது. அப்போ மன்னிக்கிறதுல எவ்வளோ வேல்வேஷன் அப்படி என்பதை நம்ம நிறைய நம்ம பார்க்கலாம். மன்னிக்கிறத குறித்து நிறைய பார்க்கலாம். ஆமாம், பாருங்க. அப்போ எங்கள் கடனால மன்னியும். நம்மளை மன்னிக்கலைன்னா அவன் ஆண்டவரோட பிள்ளையாக ஆகவே முடியாது. ஒரு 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 வித்தியாசத்தை. எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்றது எங்களை ரட்சித்து கொள்ளும் ராஜ்யம் வல்லமை மகிமை என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமீன் என்பதே. பிரியமானவர்களே, இதை சொல்லிட்டார், 8ல் சொல்லிட்டார். என்னது தேவை என்று தேவன் அறிந்திருக்கிறார் அப்படின்னு விடுறதுக்கல்ல. ஒரு ஒரு நாளும் ஆகாரத்தை கேட்க வேண்டும். நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே ஒரு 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 சமாதானம் இருக்கிறது போல வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நாம் கேட்க வேண்டாமா? அது மாத்திரம் இல்லை, சோதனைக்கு உட்படா பண்ணாமல் காத்துக்கொள்ள நம்ம ஜெபிக்க வேண்டுமா? ஏன் ஜெபிக்க வேண்டுமா? இங்கே அநேக பிசாசுகள் இருக்கிறது. எல்லை பிசாசு, ஜாதி பிசாசு, வம்சத்தின் ஆவி, பாவ சாபக்கட்டில் இருக்கிற ஆவி. அவளை விடவே மாட்டேன், அவள் இப்படி தான் அனுபவிக்கணும், அவள் பாவம் பண்ணவ, அவளை விட மாட்டேன், அவனை விட மாட்டேன் நிற்கிற ஆவிகள் எத்தனையோ, தலைமுறை சாபங்கள் எத்தனையோ. அப்போது நீ வாய் திறந்து கேட்காமல், நீங்கள் வந்து ஜெபிக்காமல், மன்னிப்பு கேட்காமல் அதை பெற்றுக்கொள்ளவே முடியாது. பிரியமானவர்களே, நிறைய வேதத்தை படிக்கும் பொழுது நம்மளோட வந்து நம்ம அறிவு விருத்தி ஆகிறதை நம்ம பார்க்கலாம். அப்போது நம்ம இந்த எத்தனையோ பஸ்ஸு நிறைய ஒரு ரோட்டை தாண்டி போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு பொருள் நடுது. அப்போ அவரோட பார்வை, அவரோட அன்பு, அவரோட இரக்கம், தயவு நமக்கு தேவையாக இருக்கிறது. அப்போ நம்ம வாய் திறந்து என்ன பண்ணணும்? கேட்கணும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்து கொள்ளும், ராஜ்யம் வல்லமையும் மகிமை என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமீன் என்பதே. இப்போ எத்தனையோ பேர் போகிறாங்க, நம்ம நியூஸ் பார்க்குறோம். நகையை பிடுங்கிட்டு தள்ளி விட்டு சாகடிச்சிடறாங்க, கெடுத்து சாகடிச்சிடறாங்க, பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி எப்படி துடிச்சிருப்பாங்க அவங்க. கல்லை தலை மேலே போட்டு கொன்னுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு ட்ரெயினில் ஒரு அம்மாவை நான் பார்த்தேன், வயசான பாட்டி, ரொம்ப பசி, இன்னும் வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு பசி சாப்பிடவே இல்லை. ஒரு கிராமத்துலேருந்து வக்கீலை பார்க்க போகிறம்மான்னு. அப்படிங்களா, எதுக்கும்மா போகிறீங்கன்னா, என் பையன்மா ஒரு மாதிரி இருந்தான், ஒரு மாதிரி ஒரு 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 எப்படி சொல்கிறது, சரியாக புரிதல் இருக்காது. ஆனால் கல்யாணம் பண்ணிட்டேன், பிள்ளைங்க 2 இருக்குது. அவள் வந்து என்ன பண்ணிட்டா, இவன் வந்து சரியில்லைன்னு இன்னொரு ஆளோட நான் இருக்க போயிட்டா. இவன் என்ன பண்ணான், தலையில் என்ன பண்ணான், பெரிய கல்லை தூக்கி அடித்து சாவச்சிட்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எத்தனையோ வருஷமாக இருக்கிறார், 10 வருஷத்துக்கு மேலே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. பாருங்கள் பிரியமானவர்களே, எத்தனையோ விதத்தில் சும்மாவே சந்தேகப்பட்டு கொள்கிறவங்க எத்தனையோ. அப்போது நம்ம இந்த ஜபத்தை கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. வீட்டில் இருக்கிறவங்களாலேயே நமக்கு ஆபத்துக்கள் இருக்கிறது, வெளியில் இருக்கிறவங்களால நமக்கு ஆபத்துகள் இருக்கிறது. ஒரு இடத்துல பாத்ரூமில் விழுந்து என் ஃப்ரெண்டு இறந்துருக்கா, ஸ்பாட் காலி. அப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், நமக்கு ஆபத்தே இல்லை அப்படி சொல்ல முடியாது. அப்போ பாருங்கள் பிரியமானவர்களே, நம்ம எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையை எங்களை ரட்சித்து கொள்ளும், ராஜ்யம் வல்லமையும் உம்முடைய வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கு உம்முடையவைகளே, ஆமீன் என்பது. அப்படி சொல்லி முடிக்கும் பொழுது அந்த நிறைவேறுதல் வருகிறதாம். அந்த ஜபத்தின் நிறைவேறுதல் ஒரு ஆகாரம் கிடைக்கிறது, சமாதானம் கிடைக்கிறது, சந்தோஷத்தை கிடைக்கிறது, ஒரு மன்னிப்பு. நம்ம ஒருத்தரை மன்னிக்கிறோன்னா நம்மளோட பாவங்களை அவர் என்ன பண்ணிடுறாராம், மன்னிக்கிறான். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மன்னித்தால், சாரி, மன்னித்து கொள்ளுங்கள். மனுஷருடைய தப்பிதங்கள் நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பாராம். அங்கே என்ன பண்ணார்? உங்களுக்கு என்ன தேவைன்றது அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் வாய் திறந்து ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம். ஆனால் இங்கே என்ன வருது? மன்னியாதிருந்தால் தப்பிதங்களை, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். அப்போ நம்ம என்னென்ன தப்பு செஞ்சோம் சிறு வயதுலேருந்து யோசிக்கணும். நம்ம சிறு வயதுலேருந்து யோசிக்கணும். அதை யோசித்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தப்பெல்லாம் அவர் மன்னிச்சதுனால தான் நம்ம ஜெபத்தை கேட்டு நமக்கு தேவையானதை செய்து கொண்டு நமக்கு வர அழும்புகள்லேருந்து நமக்கு வெளிப்படுத்தி அதுக்காக ஜெபித்து அதுலேருந்து மீட்கப்பட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் உணர்ந்து செயல்பட நம்ம அழைக்கிறோம். பிரியமானவர்களே, நிறைய மன்னிக்கிறோம். அதனால் மன உளைச்சல் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், துக்கம் இருக்கலாம். நமக்கு வாய் வரைக்கும் வந்துட்டு வெளியே அந்த வார்த்தை முழுங்கிட்டு நம்ம போகலாம். எவ்வளோ இருக்கும், எவ்வளோ நம்ம மன பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கலாம். ஏன்னா ஒரு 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 எப்படி சொல்லுவாங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம்தான் அடி, கிறிஸ்தவனுக்கு நாலா பக்கமும் அடி. ஏன்னு கேட்டால், என்ன கிறிஸ்தவர் தான் நீங்கள் உடனே என்னன்னு கேட்குறீங்க, ஒரு மன்னிக்கிற மனசு வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இப்படி நிறைய காரியங்கள் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. பிரியமானவர்களே, ஒரு இடத்துல நான் தப்பே பண்ணலை, ஆனால் அவங்க வந்து என்ன எனக்கு தெரியல, ஒரு பிரச்சனை நடந்தது. அப்போ எனக்கு ஒரு பாடல் கொடுத்தார் ஆண்டவர். அதை நான் பாடுறேன் பாருங்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மணவாட்டி நீ எங்கே நிற்கிறாய்? மணவாளன் உன்னை அழைக்கிறார். மணவாட்டி நீ எங்கே நிற்கிறாய்? மணவாளன் உன்னை அழைக்கிறார். நீ எங்கே நிற்கிறாய்? நீ எங்கே நிற்கிறாய்? இயேசு உன்னை அழைக்கிறார். நீ எங்கே நிற்கிறாய்? நீ எங்கே நிற்கிறாய்? இயேசு உன்னை அழைக்கிறார். மன்னன் வரும் நேரம் இது, மணவாட்டி ஆயத்தமா. மன்னன் வரும் நேரம் இது, மணவாட்டி ஆயத்தமா. மணவாட்டி, மணவாட்டி, மணவாளன் உன்னை அழைக்கிறான். கர்த்தர் வர சமீபமே, காத்து கொளாத்து மாவை. கர்த்தர் வர சமீபமே, காத்து கோலாத்து மாவை. மணவாட்டி, மணவாட்டி, மணவாளன் உன்னை அழைக்கிறான். மணவாட்டி, மணவாட்டி, மணவாளன் உன்னை அழைக்கிறான்.
பிரியமானவர்களே, அது பாடல் வந்து ஒரு நாலஞ்சு அடி இருக்கிறது. நீங்கள் மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டந்தாங்க. அதுதான் அவரோட பிள்ளைகள் என்பதற்கு அது முதலாவது படி, முதலாவது படி எனக்கு தெரிஞ்சு, என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டால், நான் இந்த மன்னிக்கிறத குறித்து எடுத்தேன்னா நிறைய நான் சொல்லலாம். எவ்வளோ பேரை நான் பார்த்துட்டேன். கிறிஸ்தவர்களை பார்த்து உண்மையிலே எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது பிரியமானவர்கள். உண்மையிலே பைபிளை படிக்கலைன்னா கூட நம்ம வந்து வார்த்தையை கேட்குறோம். எந்த அளவுக்கு நம்ம பலப்பட்டிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கிறோம் அப்படின்னு. நம்ம பொறுமையாக இருந்தால் கூட அந்த பொறுமையில் இன்னும் கிருஷ்ணால் ஊற்றி கொளுத்துகிற காரியங்கள் நடக்கும், நிறைய நடக்கும். நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதோட வேல்யூஷன் அதிகம். அதை நான் பெற்றிருக்கிறேன், நிறைய பெற்றிருக்கிறேன். நமக்காக அப்புறம் அவங்க வருத்தப்படுவாங்க, அவங்க வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அது என் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவங்களோட அந்த அந்த அன்பு வேல்வேஷன் விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நம்மளை கையாளுவாங்க. அது வந்து எப்படி இருக்கும்னா கஷ்டமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து மன்னிங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, மன்னிக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையிலே நீங்கள் செய்த பாவங்களை மன்னிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள் நாம் அப்படி என்பதை மாத்திரம் மனதில் வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.